செய்யும் போதே கொஞ்சம் அதிகமாக செஞ்சுக்கோங்க, ஏன்னா காணாமல் போயிடும். அடிப்படின்னு எடுத்துக்கிடுவாங்கங்க, நமக்கு கிடைக்காது.
அந்த அளவுக்கு டேஸ்டியாட்டு நம்ம வீட்டிலே பண்ணியாச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். இதை பார்த்து மிஞ்சி போன சாதம் இருந்துச்சுன்னா இந்த மாதிரி செய்யுங்கங்க, சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. இதுக்கு வந்து டொமேட்டோ சாஸ் வச்சுருக்காங்க, சாஸில் முக்கி சாப்பிட்லாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அன்றைக்கி சூப்பராட்டு evening கில் snacks உக்கு ஸ்கூல் விட்டு வர பிள்ளைகளுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்கங்க. நம்ம மதியம் வடித்த சாதம் மிஞ்சிருச்சுன்னா இந்த மாதிரி சீஸ் பால் மாதிரி பண்ணி கொடுங்க, சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. வெஜிடபிள்லாம் போட்டு நம்ம சாதத்தை போட்டு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வீடியோ முழுதும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முதல் முறையாக பார்க்கறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. அப்படின்னா நாங்கள் போடுற வீடியோலாம் உடனே உடனே அப்டேட் ஆகும். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். யாருமே இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்ருக்க மாட்டேங்க. மிஞ்சி போனால் சாதம் வந்துச்சுன்னா நம்ம வேஸ்ட்டாக தூர தான் போடுவோம். அதை விட இந்த மாதிரி நல்ல சீஸ் பால் மாதிரி செஞ்சு கொடுங்க, சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ முழுதும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். சாதங்க மிஞ்சி போன சாதம் வந்து எடுத்து வச்சுருக்கேன். இந்த அளவுக்கு எடுத்துக்கணுங்க. நான் ஒரு பவுலுக்கு முக்கால் பவுல் எடுத்துருக்கேன். இதை வந்து நல்லா மசிச்சு விட்டுக்கணுங்க. மிக்சியில் போட்டு அரைக்கலாமான்னு கேட்டால் அரைக்கக்கூடாது. நம்ம இந்த மாதிரி மசிச்சு தான் பண்ணணும். ஒன்று ரெண்டுமா மசிச்சு பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்குங்க. இந்த மாதிரி நல்லா மசிச்சு எடுத்துக்கணுங்க. ரொம்ப ஹார்டாக இருந்துச்சுன்னா கொஞ்சமாக வெந்நீர் சூடு பண்ணி ஊற்றி கொஞ்சமாக ஊற்றிக்கணுங்க. ஒரு 2 ஸ்பூனுக்கானு ஊற்றி மசிச்சு எடுத்துக்கோங்க. நல்லா குழைவாக இருந்துச்சுன்னா அந்த மாதிரி மசிஞ்சாலே நம்ம மசிஞ்சிருங்க. நல்லா மசிச்சாச்சு. எனக்கு சோறு வந்து நல்லா சுட சுட இருந்துச்சு, அதனால் மசிச்சு எடுத்துட்டேன். இந்த மாதிரி மசிச்சு எடுத்துக்கணுங்க. இந்த அளவுக்கு மசிச்சுக்கணும். குக்கரில் வந்து கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு அடியில் ஒரு 2-3 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு உருளைக்கிழங்கு இந்த மாதிரி கிண்ணத்தில் வச்சு வேக வச்சு எடுக்கணுங்க. நம்ம அப்படியே தண்ணிக்குள்ளே போட்டாச்சுன்னா டேஸ்ட் இருக்காது. இந்த மாதிரி கிண்ணத்தில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கோங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு 4 விசில் அடிக்கட்டும், நம்ம எடுத்துக்கிடலாம். உருளைக்கிழங்கு நல்லா அவிஞ்சிரும். 4 விசில் விடட்டும். சாதத்தை வச்சு நம்ம பண்ணுறதுக்கு தேவையான பொருள்லாம் எடுத்து வச்சுருக்காங்க. ப்ரெட் க்ரம்ஸ் எடுத்து வச்சுருக்கேன். 2 உருளைக்கிழங்கு வேக வச்சு எடுத்துருக்கேன். மொஜர்லா சீஸ் எடுத்திருக்கேன். அப்புறமாட்டு வந்து கேரட் துருவி வச்சுருக்கேன். ஒரு பச்சை மிளகா, கேப்சிகம், மல்லித்தழை, வெங்காயங்க எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். இதை சேர்த்துக்கிடலாம் ஒன்றாட்டு. சாதம் வந்து நல்லா மசிச்சு எடுத்தாச்சு. இப்போ உருளைக்கிழங்கு வந்து இதில் மசிச்சு போட்டுடலாம். இந்த மாதிரி நல்லா மசிச்சு போட்டுக்கோங்க. துருவி போடனாலும் துருவி போட்டுக்கோங்க. அது இல்லைன்னா இந்த மாதிரி கையை கொண்டு மசிச்சாலே நல்லா மசிஞ்சிரும் உங்களுக்கு.
நம்ம குக்கரில் தண்ணியில் போட்டு அவிச்சோம்னாக்கே உங்களுக்கு நீர்த்து போகுங்க. வேறு பாத்திரத்தில் வச்சு நம்ம வேக வச்சோம்னா உங்களுக்கு வந்து நீர் விட்டு வராது. இப்போ எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ வந்து தேவையான பொருளெல்லாம் ஆட் பண்ணிடலாங்க. ஒரு பச்சை மிளகா, ஒரு கேப்சிகம், ஒரு வெங்காயங்க, பெரிய வெங்காயம் மட்டும் ஒரு வெங்காயம் போட்டிருக்கேன். அப்புறமா கேரட்டு, ஒரு கேரட்டு பெரிய கேரட்டாட்டு போட்டிருக்கேன். இஞ்சி நல்லா துருவி போட்டுக்கோங்க. அப்புறமா சில்லி ஃப்ளேக்ஸுங்க, கொஞ்சம் சில்லி ஃப்ளேக்ஸ் போட்டுக்கோங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஜீரகம் ஒரு அரை ஸ்பூன் ஜீரகம். அப்புறம் பெருங்காயத்தூள், உருளைக்கிழங்கு போட்டுக்கனால பெருங்காயத்தூள் போட்டுக்கோங்க. உப்பு ஆட் பண்ணிடலாம். மல்லித்தழைங்க எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மல்லித்தழை லைஸை போட்டுக்கோங்க. மல்லித்தழை வந்து தாராளமாக போட்டுக்கோங்க. இதில் வந்து இந்த பீஸா சானிக் பவுட்ருங்க, பீஸாவுக்கு போடுவோம் பாருங்கள், அந்த பவுட்ரு ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். மஞ்சத்தூள் வந்து நீங்கள் தேவைன்னா போட்டுக்கோங்க. எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. வடித்த சாதம் மிஞ்சி போனால் இந்த மாதிரி செஞ்சு பாருங்க, சூப்பராக கிடைக்கும் உங்களுக்கு. நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சுங்க. இந்த மாதிரி உருண்டை பிடிச்சி சீஸை உள்ளுக்கு வச்சு நம்ம மடக்கிடணும். மசாலா வந்து ரெடி பண்ணி வச்சாச்சுங்க. இப்போ சீஸை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு பீஸ் தேவையோ அந்த அளவுக்கு கட் பண்ணி எடுத்துக்கோங்க.
சீஸை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்தாச்சுங்க. இப்போ ஒரு பவுலில் நம்ம கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்துக்கலாங்க. கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்து நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுக்கணும். ஒரு 3 ஸ்பூன் எடுத்துக்கோங்க. நிறைய தேவைப்படாது. கொஞ்சமாக தண்ணி விட்டு மிக்ஸ் பண்ணிடலாம். நம்ம பால் வந்து உருண்டை பிடிச்சி இதில் போட்டு முக்கி எடுக்கணுங்க. முக்கி எடுத்து தான் நம்ம ப்ரெட் க்ரம்ஸில் போடணும். அதனால் கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. மிக்ஸ் பண்ணியாச்சு. இந்த மாதிரி கட்டி இல்லாமல் கரைச்சி எடுத்துக்கோங்க. இது ஒரு ஓரத்தில் இருக்கட்டும். சீஸு தேவைன்னா நம்ம அப்புறம் கட் பண்ணிடலாங்க. இப்போ கையில் கொஞ்சமாக நம்ம எண்ணெய் தடவிட்டு உருண்டை பிடிச்சிக்கலாம். உங்களுக்கு எந்த சைஸில் தேவையோ அந்த சைஸில் பிடிச்சிக்கோங்க. இந்த மாதிரி ஒரு சீஸ் எடுத்து உள்ளுக்க வச்சு அப்படியே பொதிஞ்சிடணுங்க. இந்த மாதிரி உருண்டை பிடிச்சிக்கணுங்க. இந்த மாதிரி உருண்டை பிடிச்சிக்கோங்க. மிஞ்சி போன சாதத்தை வச்சு சூப்பராகிட்டு snacks பண்ணியாச்சுங்க. டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடிபுலி டேஸ்ட்டில் சூப்பராக இருக்குங்க. இந்த மாதிரி எல்லாத்தையும் உருட்டி எடுத்துக்கலாங்க. மிச்சம் இருக்கிறதையும் நம்ம உருட்டி எடுத்துக்கலாம். சூப்பராட்டு இந்த மாதிரி உருட்டி எடுத்துக்கோங்க. எல்லாத்தையும் பிடிச்சி எடுத்தாச்சுங்க. 13 உருண்டை இருக்குது. நம்ம எடுத்திருக்க பொருட்கள் வந்து 13 உருண்டை வந்திருக்குங்க. இதை இப்போ நம்ம ப்ரெட் க்ரம்ஸில் போட்டு எடுத்துக்கலாம். ப்ரெட் க்ரம்ஸ்க்கு வந்து மாவு கரைச்சி வச்சுருக்கோம். நம்ம இதில் போட்டுக்கலாம். ஒரு உருண்டை எடுத்து அப்படியே போட்டு நல்லா கோட்டிங் பண்ணிடணும். நல்லா சப்புன்னு பிடிச்சிக்கிடுங்க உங்களுக்கு. அப்புறமா நம்ம ப்ரெட் க்ரம்ஸில் போட்டு இந்த மாதிரி உருட்டினீங்கன்னா நல்லா ஆயிருங்க. உங்களுக்கு மேலே கோட்டிங் ஆயிரும்.
கையிலெல்லாம் ஆகாதுங்க அந்த மாதிரி பண்ணிங்கன்னா. இந்த மாதிரி ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ அடுத்தது ஒன்று போட்டு காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி இப்படி உருட்டினாலே நமக்கு ப்ரெட் க்ரம்ஸ் பூரா மேலே டச் ஆயிருங்க. இந்த மாதிரி இப்படி உருட்டுங்க. சூப்பராக ஆகிட்டுருக்கு பாருங்கள். இந்த மாதிரி எல்லாத்தையும் போட்டு எடுத்துக்கலாம். எல்லாத்தையும் போட்டாச்சுங்க ப்ரெட் க்ரம்ஸில். நம்ம எடுத்துருக்க ப்ரெட் க்ரம்ஸும் கரெக்டாக இருக்குது. எல்லாத்தையும் முக்கி எடுத்தாச்சுங்க. அவ்வளோதாங்க. சூப்பராட்டு ப்ரெட் க்ரம்ஸில் முக்கி எடுத்தாச்சுங்க. இப்போ எண்ணெயில் போட்டு எடுத்துக்கலாம். பார்க்கையிலே அப்படியே சாப்பிடணும் போல் இருக்குங்க. அவ்வளோ பார்க்கறதுக்கு எம்மியாக இருக்குது. இப்போ எண்ணெயில் போட்டு எடுத்துக்கலாம்.
பார்க்கறதுக்கு ரவை லட்டு மாதிரி இருக்குங்க.
எண்ணெய் வந்து ஹீட்டாயிருச்சுங்க. அடுப்பை வந்து மீடியமாக வச்சுக்கோங்க. எண்ணெய் சூடானோடனே எண்ணெயில் போட்டுக்கலாம். அப்படியே ஒன்று ஒன்றாட்டு இறக்கிடணுங்க. கடாயில் எத்தனை எண்ணெய் பிடிக்கும் அத்தனை எண்ணெய் போட்டுக்கோங்க. நான் ஃபஸ்ட்டு ஒரு 4 எண்ணெய் போட்டிருக்கேன். போட்டுட்டு உடனே லைட்டாக கிண்டி கொடுத்துடணுங்க. கரண்டியில் தண்ணி இருக்கும் போல் டப்பு டப்புன்னு தெரிக்குதுங்க. நல்லா பொறுமையாக வேக வச்சு எடுக்கணும். அடுப்பு ஸ்பீடாக இருந்துச்சுன்னா மேலே கலர் சேஞ்ச் ஆயிரும், உள்ளுக்குள்ளே வந்து வேகாது. அதனால் பொறுமையாக வேக வச்சு எடுத்துக்கோங்க. ஏன்னா வெங்காயம் கேரட்டு எல்லாமே நம்ம போட்டிருக்கோம். அப்படியே திருப்பி திருப்பி போடுங்க, நல்லா வெந்துருங்க உங்களுக்கு. ஸ்கூலுக்கு போயிட்டு வர குழந்தைகளுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்கங்க. ரொம்ப குசியாக சாப்பிட்டு போயிடும் குழந்தைகள் வந்து. குழந்தைகளுக்கு வந்து ரொம்ப சீஸ் பால்னால் ரொம்ப பிடிக்கும், சாப்பிட்டு போயிடுவாங்க. நம்ம வீட்டில் பண்ணி கொடுக்கனால ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. கடையில் தான் நம்ம வாங்கி கொடுக்கக்கூடாது. அதனால் செஞ்சு கொடுங்க.
நம்ம எண்ணெய் வந்து நம்ம அப்பப்போ யூஸ் பண்ணுவோம். கடையில் வந்து அப்படி இல்லை, போட்ட எண்ணெயிலே போடுவாங்க. அப்புறமா வந்து எல்லாம் உருண்டை பிடிச்சி மிச்சம் இருக்கிறத ஃப்ரிட்ஜில் வச்சுருவாங்க. விற்கலைன்னாக்கா அது மறுநாள் நமக்கு சூடு பண்ணி தந்துடுவாங்க. நிறைய ஹோட்டலில் அப்படி தான் நடக்குது. அதனால் அந்த மாதிரி பொருள்லாம் வாங்கி சாப்பிட்டா நமக்கு வயிற்றுக்கு கேடுங்க. அப்படி வாங்கி சாப்பிடாதீங்க. இந்த மாதிரி வீட்டில் ஆரோக்கியமாக பண்ணி சாப்பிடுங்கங்க. என் குழந்தைகள்லாம் ஸ்நாக்ஸே எடுக்காதுங்க அவ்வளோவாட்டு. நான் ஸ்கூலுக்கு போய்ட்டு வரும்போதெல்லாம் snacks எந்த ஸ்நாக்ஸுமே பண்ண மாட்டேன். வீட்டில் ஏதாவது ஆப்பிள் எதுவும் வாங்கி போட்டிருந்தாங்க கூட எடுத்து சாப்பிடாது. ஸ்கூலுக்கு போய்ட்டு வந்தோடனே சாப்பிடும். உடனே புக் எடுத்து கையில் வச்சுட்டு உட்காந்துக்கிடுவோம். எந்த ஸ்நாக்ஸையும் எதிர்பார்க்காது. அந்த மாதிரி இருந்துச்சு. இப்போ உள்ள பிள்ளைகள் எதை எடுத்தாலும் snacks தான் கேட்குது, சாப்பாடே சாப்பிட மாட்டேங்குது. ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, அம்மா நீங்கள் எடுக்கிற வீடியோலாம் போர் அடிக்க ஆரம்பிச்சிருச்சு, உங்கள் ஃபேமிலியை பற்றி சொல்லுங்கள், அப்புறமாட்டு வீட்டில் வந்து என்னென்ன பண்ணுறீங்களோ அதெல்லாம் எடுத்து வீடியோ எடுத்து போடுங்க, அப்புறம் தான் போர் அடிக்காது அப்படின்னாங்க. எடுத்து போடுறேங்க. நான் அது ஒரு நாள் எடுத்து போட்டதில்லை, எடுத்து போடுறேன். குழந்தைகளெல்லாம் எடுத்து போடுறதுக்கு குழந்தைகள் இங்கே இல்லைங்க, வெளிநாட்டில் இருக்குது எல்லாமே. அதனால் அதுகளெல்லாம் எடுத்து போட முடியாது. நாங்கள் 2 பேரும் தான் அங்கே இருக்கோம். பெரிய பொண்ணுங்க சென்னையில் இருக்கா. மாதிரி 2 குழந்தை 3 குழந்தைங்க எனக்கு. ஒரு பையனும் 2 பொண்ணும். 3 பிள்ளைகளுக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு. ஒரு பொண்ணு பெங்களூரில் இருந்தா, அவள் தான் சேனலை ஓப்பன் பண்ணுனா. ஓப்பன் பண்ணிட்டு கடைசியில் பார்க்கல போயிட்டா. கொரோனாவோட ஓப்பன் பண்ணிவிட்டு அவள் ஒரு வருஷங்க இருந்தா கொரோனாவோட, அந்தால ஊருக்கு போயிட்டாங்க. பாருங்க சூப்பராக வெந்துருச்சு, நான் எடுத்துட்டேன். அடுத்ததையும் போட்டுக்கலாம். ஒரு வருஷம் மட்டுங்க இருந்தா. இருக்கும்போது வீடியோ எடுத்துக்க நான் சமையல் பண்ணுவேன், அவள் எடுப்பாள். அப்படியே பண்ணிக்கிட்டு இருந்தோம். அப்புறம் அவள் ஊருக்கு போயிட்டா. ஊருக்கு போனோன்னா பிள்ளைகளை பார்த்துட்டு பண்ண முடியலம்மா அப்படின்னா, சரின்ட்டு அப்புறமாட்டு நான் பண்ணி போட ஆரம்பித்தேன். எனக்கு எதுவுமே தெரியாது யூடியூப்பை பற்றி. என் ஃப்ரெண்டு தான் இதுங்க சொல்லி கொடுத்தாங்க. அதை வச்சு தான் நான் கொஞ்சம் கொஞ்சமாக பண்ண ஆரம்பித்தேன். இப்போ பரவாயில்ல, ஓரளவுக்கு பண்ணி போடுதேன். இவ்வளோ நாள் ஓடவே இல்லைங்க, 2-3 வருஷமாக ஓடவே இல்லை. அதனால் இப்போ என் ஃப்ரெண்டை வச்சு தான் நான் கொஞ்சம் கொஞ்சமாக கேட்டு பண்ணி போட்டுக்கிட்டு இருக்கேன். பரவாயில்ல, இப்போ எல்லாம் நல்லா கற்றுக்கிட்டேன். இப்போ ஓடவும் ஆரம்பிச்சிச்சு கடவுள் புண்ணியமாட்டு. எல்லோரும் சப்போர்ட் பண்ணீங்க. நீங்கள் எல்லோரும் சப்போர்ட் பண்ணவே தான் என் சேனல் ஓட ஆரம்பிச்சிருக்குங்க. எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. ஒருதி அவள் பெங்களூர்லேருந்து ஜெர்மன் போயிட்டா, பையன் USA போயிட்டான், ஒருதி சென்னையில் இருக்கா. அவள் பிள்ளைகளை பார்த்துட்டு இருக்கேன் நான். எங்களுக்கு ரிட்டையர்ட் ஆகிட்டுங்க. நாங்கள் மும்பையில் தான் இருந்தோம். எங்கள் வீட்டால் 40 வருஷம் 42 வருஷம் மும்பையில் இருந்தாங்க. நான் வந்து 34 வருஷம் இருந்தேன். அப்புறம் அங்கே ரிட்டையர்ட் ஆகிட்டு, எங்களுக்கு ரயில்வேல தான் வேலை பார்த்தாங்க. ரிட்டையர்ட் ஆனோன்னா நாங்கள் சென்னைக்கு வந்துட்டோங்க. பையன் தான் அங்கே வர வச்சான். இங்கே வந்து இருந்தோம். அப்படியே இங்கே இருக்கோம் போகாமல்.
கொஞ்ச நாள் கழித்து ஊரை பார்க்க போகணுங்க. இதுதான் எங்கள் ஃபேமிலி, சின்ன ஃபேமிலிங்க. 2 பொண்ணுக்குமே ஒரு பொண்ணை ஊரில், 2 பொண்ணுமே ஊரில் தான் கட்டி கொடுத்தேன். ஆனால் இருக்குது ஒருத்தி ஜெர்மனில் இருக்கா, பெங்களூர்லேருந்து ஜெர்மன் போயிட்டா. இன்னொருத்தி சென்னையில் இருக்கா. பையன் சென்னையில் தான் இருந்தான், அவனும் வெளிநாட்டுக்கு போயிட்டாங்க, யூஎஸ் போயிட்டான். இதாங்க எங்கள் ஃபேமிலி. டீட்டெயிலாக சொல்லியாச்சு. இப்போ கொஞ்சம் வேகட்டும், நம்ம எடுத்துக்கலாம். யூடியூப்பை பற்றி தெரியாமலே இந்த அளவுக்கு நான் வீடியோ எடுத்திருக்கோம்னா நீங்களும் சீக்கிரமாட்டு கற்றுடலாங்க. இப்போ எல்லா குழந்தையுமே படித்த குழந்தைகள் தான், ரொம்ப ஈஸியாக பண்ணி போடலாங்க. வேலை இல்லைன்னு சொல்லிட்டு கவலைப்படாதீங்க. இந்த மாதிரி நீங்கள் வீட்டில் இருந்தே சம்பாத்தியம் பண்ணலாம். நம்ம வீட்டுக்கு கொஞ்சம் ஹெல்ப்பாக இருக்கும் நம்ம பண்ணோம்னாக்கா. அதனால் நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். யாருமே வீட்டில் முடங்கி இருக்காதீங்க. பெண்கள் யாரும் ஏதாவது ஒரு முயற்சி பண்ணுங்கள், உங்களுக்கு வெற்றி கிடைக்குங்க. நான் 4 வருஷம் 5 வருஷம் அது கொரோனாவோட ஆரம்பிச்சதுங்க. இப்போ தான் ஓட ஆரம்பிச்சிருக்கு. இவ்வளோ நாளும் நான் பட்ட பாடு கஷ்டம், ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டேன் இதால். ஓட மாட்டக்கே ஓட மாட்டக்கே, காசு வருதோ வரலையோ, ஓடினா தானேங்க மனசுக்கு சந்தோஷமாக இருக்கும். ஓடாமலே இருந்துட்டு இவ்வளோ நாளும். இப்போ தான் கடவுள் புண்ணியத்தில் கொஞ்சம் ஓட ஆரம்பிக்கி. சரி, எப்படியோ கடவுள் கொஞ்சம் கண்ணை முழிச்சு பார்த்தாரு. நீங்களும் எல்லோரும் சேர்ந்து எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ண அனைத்து நல்ல உள்ளவங்களும் எனக்கு சப்போர்ட் பண்ணவே தான் நான் அந்த அளவுக்கு வளர முடிஞ்சிச்சு. மேலும் நான் தொடர்ச்சியாக நல்ல நல்ல வீடியோவில் போடுதேன், பாருங்கள், பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ எல்லாம் வேகட்டும், நான் எடுத்துக்கலாங்க. இப்போ எல்லாம் போட்டு எடுத்தாச்சுங்க. இந்த மாதிரி நல்லா வேக விட்டு எடுத்துக்கோங்க. நல்லா வெந்துருச்சுங்க. சூப்பராட்டு snacks ரெடிங்க. எவ்வளோ எம்மியாக இருக்குது பாருங்கள். சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. எம்மி எம்மி snacks ரெடி. வாங்க எல்லோரும் சாப்பிட்டதுக்கு. ஒரு பிளேட்டில் சேவ் பண்ணிக்கலாம். சூடாக இருக்குங்க. சீஸ் பால் இப்படி செஞ்சு பாருங்கள் வீட்டில். நீங்கள் சுட்டு அடுப்புலேருந்து எடுக்கிறதுக்குள்ளே காலியாயிருங்க. அந்த அளவுக்கு டேஸ்டியாட்டு நம்ம வீட்டிலே பண்ணியாச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். இதை பார்த்து மிஞ்சி போன சாதம் இருந்துச்சுன்னா இந்த மாதிரி செய்யுங்கங்க. சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. இதுக்கு வந்து டமாட்டா சாஸ் வச்சுருக்காங்க. சாஸில் முக்கி சாப்பிட்லாம். சும்மா அட்டகாசமாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பராக இருக்குங்க. நம்ம பிச்சு பார்க்கலாம். எப்படி இழுத்த உடனே வருது பாருங்கள்.
இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணுங்கங்க. சாப்பிட்டு பார்க்கலாம். சூப்பர் டேஸ்ட்டில் சீஸ் பால் ரெடிங்க. கொஞ்சம் ஆறுச்சுன்னா லேஸ் சூடாக இருக்கும்போது நம்ம பிச்சு எடுக்கணுங்க. எடுத்தால் தான் அந்த சீஸ் வந்து நம்ம இழுக்கும்போது அப்படியே வரும். சூப்பராக இருக்குங்க. வேறு லெவலில் இருக்குது டேஸ்ட்டு. யாருமே சாதத்தை போட்டு பண்ணதுன்னு சொல்ல மாட்டாங்கங்க. அந்தளவுக்கு எம்மியாக இருக்குது. அட்டகாசமாக இருக்குங்க. உண்மையிலே அட்டகாசமாக இருக்குங்க. யாருமே கொடுத்தா கண்டே பிடிக்க முடியாதுங்க சாதத்தில் செஞ்சது அப்படின்னு. அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். சாப்பிட்டுட்டே இருக்கணும் போல் இருக்குங்க. சூப்பராக இருக்குங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோ சந்திப்போம். பாய்.